Welcome to D two G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இரவில் மஞ்சள் பால் குடிக்கிறதன் மூலமாக உடலுக்கு கிடைக்கும் முக்கியமான ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லோரும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மஞ்சள் பால் அப்படிங்கிறது பாரம்பரிய சிகிச்சை முறைகளில் ஒன்று. இது உடல் நலத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு நன்மைகளை வழங்குது. மஞ்சள் பால் அப்படிங்கிறது பசும்பால் மஞ்சத்தூள் சேர்ந்து தயாரிக்கப்படும் ஒரு பாரம்பரிய குடிநீர். இதில் மஞ்சளோட ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்கள் இருக்குது. மஞ்சள் பாலை இரவில் குடிக்கிறதன் மூலமாக கிடைக்கும் நன்மைகளில் முதலாவதாக தூக்கத்தை மேம்படுத்துது. மஞ்சள் பாலில் உள்ள மஞ்சள் மற்றும் பால் இது ரெண்டுமே உடலை ரிலாக்ஸ் செய்யும் திறனை கொண்டது. இதனால் இரவில் மஞ்சள் பால் குடிப்பது நல்ல தூக்கத்தை ஏற்படுத்துது. இது நரம்புகளை சீராக்கி மன அழுத்தத்தை குறைக்க உதவுது. இரண்டாவதாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மஞ்சளில் உள்ள குக்குமின் என்ற பொருள் வந்து உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுது. இது உடலில் நோய்களிலிருந்து பாதுகாக்கும் முக்கிய பொறுப்பை வகிக்குது. உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க மஞ்சள் பால் முக்கியமாக உதவுது. மூணாவதாக சீரான செரிமானம். மஞ்சள் பால் வந்து செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. இது குடலில் உள்ள பாதாள வலி மற்றும் மலம் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. மஞ்சள் பால் குடிப்பதன் மூலமாக செரிமானம் சீராகி உடல் நலம் மேம்படும். அடுத்ததாக உடல் வலியை குறைக்குது. மஞ்சளில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்கள் வந்து உடல் வலியை குறைக்க உதவுது. மஞ்சள் பால் மூட்டு சுழற்சி பிரச்சனைகளை குறைச்சி உடல் வலியை குறைக்க உதவுது. இதனை தினசரி குடிக்கிறதன் மூலமாக உடல் வலிகளை சரி செய்ய முடியும். அடுத்ததாக சின்ன சின்ன தொற்றுகளை தடுக்கும். மஞ்சளில் உள்ள கிருமி எதிர்ப்பு குணங்கள் உடலில் சின்ன சின்ன தொற்றுகளை தடுக்க உதவுது. மஞ்சள் பால் குடிக்கிறதன் மூலமாக உடலில் உள்ள வாலு, சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் குறையும். இது உடலில் நோய்களிலிருந்து பாதுகாக்கும் முக்கியமானது. அடுத்ததாக தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மஞ்சள் பால் வந்து தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது தோலோட பிரச்சனைகளை குறைச்சி தோல் பளபளப்பாக இளமையாக இருக்க உதவுது. மஞ்சள் பாலில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோலின் அழகை மேம்படுத்துது. அடுத்ததாக உடலோட டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுது. மஞ்சள் பால் உடலில் டீடாக்சிஃபிகேஷனுக்கு உதவுது. இது உடலில் உள்ள விஷங்களை வெளியேற்றுவதற்கு உதவுது. இரவில் மஞ்சள் பால் குடிக்கிறதன் மூலமாக உடலில் அனைத்து நச்சுப் பொருட்களையும் நீக்க முடியும். அடுத்ததாக எலும்பு வலிமையை மேம்படுத்தும். மஞ்சள் பாலில் உள்ள கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்துது. எலும்பு தசை மற்றும் தசைகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. எலும்புகள் வலிமையாக இருக்க மஞ்சள் பால் முக்கியமானது. அடுத்ததாக இரத்த சுழற்சியை மேம்படுத்துது. மஞ்சள் பால் வந்து இரத்த சுழற்சியை மேம்படுத்துது. இது இரத்தத்தை சுத்தம் செய்து உடலோட அனைத்து பகுதிகளுக்கும் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதிப்படுத்துது.
அடுத்ததாக கொலஸ்ட்ரால் குறைப்பு. மஞ்சள் பால் வந்து உடலில் உள்ள மோசமான கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. இது நல்ல கொலஸ்ட்ராலோட அளவை கூட்டுது. இதனால் இதய ஆரோக்கியமும் மேம்படும். அடுத்ததாக மன அழுத்தத்தை குறைக்குது. மஞ்சள் பாலில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மன அழுத்தத்தை குறைக்க உதவுது. இது மனநிலையை சீராக வச்சிருக்கவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் பெரிதும் பயன்படுது. அடுத்ததாக நுரையீரல் ஆரோக்கியம். மஞ்சள் பால் வந்து நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. இது நுரையீரலோட செயல்பாட்டை கூ கூட்டி சுவாச பிரச்சனைகளை தடுக்குது. அடுத்ததாக மூட்டு சுழற்சி பிரச்சனையை சரி செய்ய உதவுது. இது மூட்டுகளில் வலியை குறைச்சி நம்ம சுறுசுறுப்பாக வச்சிருக்க உதவுது. அடுத்ததாக உடல் எடையை கட்டுப்படுத்தவும் இது உதவுது. உடலோட கொழுப்பை குறைச்சி உடல் மெதுவாக தசை கூடாமல் தடுக்குது. அடுத்ததாக குடலின் ஆரோக்கியம். இது மஞ்சள் பால் வந்து குடலோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. இது குடல் பிரச்சனைகளை குறைச்சி செரிமானத்தை சீராக்குது. மஞ்சள் பால் குடிக்கிறதால நமக்கு கிடைக்கும் பதினஞ்சு முக்கிய நன்மைகளை தான் இன்றைக்கி நம்ம விவரமாக பார்த்தோம். மஞ்சள் பாலை தினசரி குடிக்கிறதன் மூலமாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா எல்லோரும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. Thanks for your வாட்சிங்.